சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுற்றுச்சூழலை பற்றி கூறப்போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ மரங்களை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி தான் பேச போகிறேன். மரங்களை வெட்டுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி நிழல் கிடைக்கும்? அதோட மரங்களை வெட்டாதீங்க. அதோட மரங்கள் இருந்தால் தான் மேகங்கள் குளிர்ச்சியாகும். மேகங்கள் குளிர்ச்சியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து மழை பெஞ்சு செடிலாம் வளருது. அதனால் யாரும் மரங்களை வெட்டக்கூடாது. அதனால் பிளாஸ்டிக் பேப்பரை எரிக்கிறீங்கள்ல, பிளாஸ்டிக் பேப்பரை எரிக்கவே கூடாது. தண்ணீரெல்லாம் சுத்தமான தண்ணீரை சாக்கடை ஆக்கக்கூடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜு இந்த இதெல்லாம் யூஸ் ரொம்ப பண்ணாதீங்க. அதை விட அதெல்லாம் வந்து அந்த சூரியன்கிட்ட ஒரு வடிகட்டி மாதிரி இருக்குமா, அதில் வந்து ஓட்டை போட்டு அதில் என்னமோ விழுகுன்னு சொல்லுவாங்க. அதில் அது நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா உள்ளுக்க வந்து பாதிக்கப்படும், அங்கே புண்ணெல்லாம் வந்துடும். அதனால் தேவையில்லாத நேரத்தில் ஃப்ரிட்ஜெல்லாம் தொடாதீங்க. ஃப்ரிட்ஜு சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. தண்ணீரை சாக்கடை தண்ணீராக ஆக்காதீங்க. பேப்பரெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. மரங்கள், நம்மளை சுற்றி இருக்க மரங்கள் எல்லாமே சின்னதுலேருந்தே வளர்ந்துட்ருக்கு. நம்ம தான் தண்ணி ஊற்றி வளர்க்கணும். அதனால் தண்ணியை வேஸ்ட் அடிக்கக்கூடாது. வேஸ்ட் அடித்தாலும் மரங்களுக்கு ஊற்றணும் நீங்கள். ம்.